வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் TNPSC group 4 Tamil அலகு 7ல் தமிழின் தொன்மை சிறப்பு திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் டாப்பிக்கை வந்து ஒன் பை ஒன்னாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சீரீஸ் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கு நம்ம யூடியூப் சேனலில். ஓகேவா? இதில் வந்து மொத்தம் அந்த டாபிக் கீழே 11 லெசன் வந்து கவர் ஆகுது தமிழ் புக்கில். இது ஏற்கனவே நம்ம வந்து 5 லெசன்கள் வந்து நடத்தி முடிச்சாச்சு. புது புக்கில் இருக்க 5 லெசனை வந்து நம்ம நடத்திட்டோம், எல்லாமே வந்து நடத்தி முடிச்சிட்டோம். ஓல்டு தமிழ் புக்கில் இருக்க சிலபஸில் இருக்க 6 லெசனை வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். 7th, 8th, 9th, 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 10th இந்த மாதிரி 6 லெசன் இருக்குப்பா. இதை வந்து நம்ம ஒன்று ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஓகேவா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா செம்மொழி தமிழ் அதை வந்து பார்க்க போகிறோம். ப்ரீவியஸாக வந்து இதுக்கு முன்னாடி நடத்தின 5 லெசனுக்கான வீடியோக்கான லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நாம் வந்து ப்ரீவியஸாக TNPSC group 4 சிலபஸில் கவர் ஆகும் 20 திருக்குறள் அதிகாரங்கள், 9 அறநூல்கள் எல்லாமே வந்து நடத்தியிருக்கோம். அதுக்கான ஒன்லைனர் வீடியோ போட்டிருக்கோம், Book material வீடியோ போட்டிருக்கோம். எல்லாமே நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நம்ம ஒவ்வொரு டாபிக் முடியிறப்பையும் வந்து ஒன்லைனர் PDF வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அதை வந்து டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஒன்லைனர் மெட்டீரியலை நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஓகேவா? இப்போ இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். 7th old book term 1 செம்மொழி தமிழ், இதான் வந்து இந்த டாப்பிக்கில் கவர் ஆகிற 6வது லெசன் இதுதான். ஃபஸ்ட்டு கொஷின், உலகில் டேஸிற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள். எளிதில் பேசவும் பாடல் இயற்றவும் இயற்கையாக அமைந்த தென்மொழி என்று அருளுகிறார் வள்ளுவர். தமிழை வந்து எளிதாக பேசலாம், பாடல் இயற்றலாம், இயற்கையாகவே அமைந்த தென்மொழி எந்த மொழினா வந்து நம்ம தமிழ் மொழி அப்படின்னு வந்து வள்ளலார் சொல்கிறாரு. திருந்திய செவ்வியல்புகள் பொருந்திய மொழிகள் எனப்படும் செம்மொழிகள். அப்போ செம்மொழினா என்னன்னா திருந்திய செவ்வியல்புகள் வந்து இருக்கணுமா. கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அரபு, ஈப்ரு ஆகியவற்றை செம்மொழி என பட்டியலிட்டவர் யாருன்னா சா அகத்தியலிங்கம். இதெல்லாம் வந்து செம்மொழி என்று சா அகத்தியலிங்கம் வந்து பட்டியலிட்டிருக்காரு. சா அகத்தியலிங்கம் பட்டியலிட்ட மொழிகளில் எவை பேச்சு வழக்கில் இல்லை? இப்போ எவை வந்து பேச்சு வழக்கில் இல்லைன்னா கிரேக்கம் இல்லை, லத்தீன் இல்லை, சமஸ்கிருதம் இதெல்லாம் வந்து பேச்சு வழக்கில் வந்து இல்லை. 18 கீழ்கணக்கு நூல்களில் எந்த நூலுக்கு இணையான நூல் இல்லைன்னா திருக்குறள். 18 கீழ்கணக்கு நூல்களில் திருக்குறளுக்கு இணையான நூல்கள் வந்து கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்மொழி அழகான சித்திர வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு திருக்குறள், அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள், தமிழ் என்னை ஈர்த்தது குறளோ என்னை இழுத்தது என்று கூறியவர் டாக்டர் கிரவுல். உலகின் மிக பழமையான நிலப்பகுதி குமரிகண்டம். குமரிகண்டத்தில் தான் தமிழ்மொழி உருவானது என கூறியது தண்டி அலங்காரம். தண்டி அலங்காரம் வந்து குமரி கண்டத்தில் தமிழ் வந்து தோன்றியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லுது. ஓங்களிடை வந்துயர்ந்தோர் தொழ விலங்கு ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் என்று கூறுவது தண்டி அலங்காரம். அம்மை அப்பன் என்பது டேஸ் நாட்டு தமிழ் சொற்கள்னா நாஞ்சில் நாட்டு தமிழ் சொற்கள். ஓகே.
தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலைத்தோங்கும் செய்யும் என கூறியவர் கால்டுவெல். மக்களுக்கு ஒழுக்க வரம்பு தேவையானது போல மொழிக்கு இலக்கண வரம்பும் சொற்களுக்கு திருந்திய வடிவும் இருப்பதால் தமிழ் மொழி டேஸ் எனப்பட்டதுன்னா செந்தமிழ் எனப்பட்டது. முதற் சங்கத்தில் இருந்த தமிழ் முத்தமிழ் வகைகள்லாம் இயல், இசை, நாடகம். இதான் வந்து முதற் சங்கத்தில் இருந்த தமிழோட வகைகள். 15th பாருங்க. முதலிரு சங்கத்தில் வழங்கிய இலக்கண நூல்களை எதனை பற்றி இருந்தன? முத்தமிழ் பற்றியே இருந்தது. எல்லா சொல்லும் பொருளும் குறித்தனவை என்பது என் நூற்பான தொல்காப்பியம். இதான் வந்து இந்த டாபிக்கில் கவர் ஆகிற ஏழாவது lesson, 8th old book, term 3, இயல் 1, தமிழர் வானியல். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். உலகில் தோன்றிய பல்வேறு அறிவியல் கல்விகளில் மிக தொன்மையானது பழமையானது எதுனா வானியல் கல்வி தான் வந்து இருக்கிறதுலே மிக தொன்மையானது ப்ளஸ் பழமையானது. செகண்ட் பாருங்க. உலகம் ஐம்பூதங்களாகிய நிலம், நீர், காற்று, வானம், வெப்பம் ஆகிய ஐந்தும் உள்ளடக்கியது என குறிப்பிடும் நூல் வந்து தொல்காப்பியம். இந்த ஐந்தையும் குறிப்பிடுவது தொல்காப்பியம். மண் திணிந்த நிலனும் நிலம் ஏந்திய விசும்பும் விசும்பு தைவரு வலியும் வலித்தலை இரிய தீயும் இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் வந்து புறநானூறு. 15ஆம் நூற்றாண்டில் உலகம் தட்டை இல்லை உருண்டையானது என்று கூறியவர் எல்லாத்துக்குமே தெரியும், நிக்கோல்ஸ் கிராப்ஸ் அப்படின்னு. 15ஆம் நூற்றாண்டில் வந்து சொல்லியிருக்காங்க. நிக்கோலஸ் கிராப்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. நிக்கோலஸ் கிராப்ஸ் எந்த நாட்டை சேர்ந்தவர்னா போலந்து நாட்டை சேர்ந்தவர். ஓகே, சிக்ஸ்த் பாருங்க. ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என ஞாயிற்றை போற்றியுள்ள நூல் வந்து சிலப்பதிகாரம். ஞாயிற்றை சுற்றியுள்ள பாதையை ஞாயிறு வட்டம் என குறிப்பிடும் நூல் வந்து புறநானூறு. ஞாயிறிடமிருந்து ஒளி பெற்று ஒளிவிடக்கூடியவற்றை பண்டைய தமிழர் எவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்னா கோள் மீன்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க பண்டைய தமிழர்கள். நெக்ஸ்ட் பாருங்க. தானே ஒளிவிடக்கூடிய ஞாயிற்றை டேஸ் என்பர்னா நாள் மீன் என்பர். புதிதாக கண்டறிந்த கோளை எப்படி அழைத்தனர்னா புதன் என்று அழைத்தனர். திங்களை பாம்பு கொண்டற்று என்ற குறள் உணர்த்துவது திங்கள் மறைப்பு அப்படின்னா சந்திர கிரகணம். அதுதான் வந்து அந்த வரி வந்து சொல்லியிருக்கு, திங்களை பாம்பு கொண்டற்று. நெக்ஸ்ட், வியா என்பதன் பொருள் பெரிய, நிறைந்த. நெக்ஸ்ட் பாருங்க. செந்நிறமாய் இருந்த கோளை என்று டேஸ் என்று பழந்தமிழர் அழைத்தனர்னா செவ்வாய் என்று அழைத்தார்கள். காரிக்கோள் என அழைக்கப்படும் கோள் வந்து சனிக்கோள். வளவன் ஏவா வானூர்தி என குறிப்பிடப்படும் நூல் வந்து புறநானூறு. ஓகே, இது எல்லாமே நீங்கள் படிச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணிகிட்டே இருந்தால் உங்களுக்கு இது மறக்காது. வெண்மை நிறமுடைய கோளை டேஸ் என்று அழைத்தனர் பழந்தமிழர்னா வெள்ளி என்று அழைத்தனர். மயிர்பொறி விமானம் பற்றி குறிப்பிடும் நூல் வந்து சீவக சிந்தாமணி. புட்பக விமானம் பற்றி குறிப்பிடும் நூல் வந்து கம்ப ராமாயணம்.
வானூர்தி வடிவமும் அதனை இயக்கும் முறையையும் பற்றி வான்பயண செய்திகள் காணப்படும் நூல் வந்து பெருங்கதை. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. செஞ்ஞாயிற்று செலவும் அஞ்ஞாயிற்று பரிபும் பரிப்பு சூழ்ந்த மண்டிலமும் இப்பாடலடிகள் இடம்பெற்ற நூல் வந்து புறநானூறு. வான்வழி பயணங்கள் பற்றிய குறிப்புகள் உள்ள நூல் எதுனா சிலம்பு, அப்புறம் வந்து மணிமேகலை. இந்த ரெண்டு பாடலில் வந்து வான்வழி பயணங்களை பற்றின குறிப்பு வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு, வான்வெளியில் உள்ள மிகப்பெரிய விண்மீன் வந்து வியாழன். அதான் வந்து ஜூபிட்டர் தான் வந்து நம்ம இருக்கிற பெருசுன்னு சொல்லுவோமா, அதான் வந்து அந்த வியாழன் தான் மிகப்பெரிய விண்மீன். உலகம் உருண்டை வடிவமானது என கூறிய முதல் தமிழ் குறள் என்ன குறள்னா சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கோங்க. ஓகே, 24th பாருங்க. சுழன்று ஏற்பின்னது உலகம் என குறிப்பிடும் நூல் வந்து திருக்குறள். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே மாணவர்களே, ஏழாவது லெசன் நடத்தி முடிச்சாச்சு. இதுக்கு முன்னாடி நடத்தின வீடியோஸ்க்கான ஒன்லைனர் பிடிஎஃப் எல்லாமே நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ நீங்கள் நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் வந்து எல்லா வீடியோஸும் பார்த்துருங்க. நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.